நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்திலும் பாஜகவிலும் எழுச்சியை உண்டாக்கிய அண்ணாமலை, வானதி சீனிவாசன் அதிரடி. உண்மையாகவே வந்து அண்ணாமலை அவர்கள் தமிழகத்திலும் சரி பாஜகவிலும் ஒரு எழுச்சியை உருவாக்கியிருக்கின்றாரா, அதை பார்க்க போகிறோம். ஆனால் அண்ணாமலை அவர்கள் சமீப காலமாக அடக்கி வாசிக்கின்றார். ஆனால் வானதி சீனிவாசன் அதிரடி காட்டுகின்றார். தலைமை மாற்றத்தினுடைய ஒத்திகையா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். முதல்ல வீடியோ முழுசாக பார்த்துட்டு சொல்லுங்கள். இரண்டாவதாக, வயநாட்டை விட்டொழித்து ரேபரேலியிலே வந்து ரகலை செய்ய காத்திருக்கும் நம்ம ராகுல். ஸோ இந்த ரெண்டு செய்திகளை தான் விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அதோட அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் எழுச்சியை உண்டாக்கியிருக்கின்றாரா அப்படின்னு பார்க்கும்போது, பாஜக தலைவர் ஒரு கூட்டணியை உருவாக்குறாருன்னு வச்சுங்களேன், அது உண்மையாகவே ஒரு எழுச்சி தான். அதோட நாம் தமிழர் கட்சி பக்கம், திமுக பக்கம், இப்படி திரை பிரபலங்கள் பக்கத்தில் இளைஞர்கள் போகின்றதையெல்லாம் மாற்றி பாஜக பக்கமும் வரலாம், நம்பிக்கைக்குரிய ஆளாக இருக்கார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிவிட்டு இளைஞர்களையும் அதோட அடுத்த கட்சி தலைவர்களையும் புதிய வாக்காளர்களையும் பாஜகவுக்கு சேர்த்து வைத்ததுனால கண்டிப்பாக நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்கிற மாதிரி தமிழகத்தில் ஒரு எழுச்சியை உருவாக்கியிருக்கிறார், மாற்று கருத்தே கிடையாது. அதோட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற கட்சிக்காரங்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் ஒரு எழுச்சியை உருவாக்கலன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? அதிமுக கிட்ட போய் கூட்டணி வைக்கலாம், ஏன் பாஜகலாம் போய் இந்த காலத்தில் தனித்து நின்று வெற்றி பெறதா அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக கூட வந்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் ஒரு எழுச்சியை உருவாக்கலன்னு வச்சுங்களேன், அமித்ஷா அவர்களும் வந்து அண்ணாமலையை தூக்கி போட்டு, ஏம்பா வேற ஒருத்தர் தலைவராக போடுப்பா, அதிமுக கூட கூட்டணி வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கூட்டணி வச்சிருப்பார். ஏன்னா அதிமுகவிலிருந்து ஒரு நான்கு பேர் அமித்ஷா போய் தனியாக சந்திச்சுட்டு வந்தாங்க. அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாஜகவுடன் கூட்டணிக்கு வாய்ப்பே கிடையாது, முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அண்ணாமலையால் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும், உருவாக்கி இருக்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்ததாக இருந்தாலும் சரி, பாஜக தலைமை ஏற்றதாக இருந்தாலும் சரி, குறுகிய காலம்தான், போதிய கால அவகாசம் கொடுக்கல. அதனால் இப்போ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியோ வளர்ச்சியோ கொடுக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை தூக்குறதோ, இல்லை அதிமுக கூட்டணியில் இல்லையே அது வந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம் அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா அவசரப்பட்டு தூக்கலை. போதிய கால அவகாசம் கொடுப்போம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை நியமித்த பிறகு பாஜக எழுச்சி எப்படி இருக்குது என்பதெல்லாம் உணர்ந்த பிறகு தான் அதிமுகவில் நான்கு பேர் போன பிறகு கூட அண்ணாமலையை மாற்றலை. அண்ணாமலையை மாற்றாதது பாஜகவுக்கு ஒரு எழுச்சியை நல்லாவே தந்திருக்குதுங்க. அதுலேயும் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் போன பிறகு பாஜகவோட கொடிகள் கிராமப்புறங்கள் வரைக்கும் போய் சேர்ந்துருக்குதுங்க. அதுலேயும் எதிர்கட்சிகளே வந்து சொல்லியிருப்பாங்க பல பேர், பிசாசு மாதிரி வளருது நபர், பாஜகவுக்கு எல்லா ஊர்லேயும் கிளை இருக்குது. என்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல கிராமங்களில் கொடியேற்ற முடியல, கொடிகம்பம் வைக்க முடியல. ஆனால் எனக்கு பிறகு வந்த அண்ணாமலை அவர்கள் வந்து எல்லா ஊர்லேயும் கொடியேற்றிருக்கார் அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக வளர்ச்சியை தடுத்து நிறுத்தணும், சங் பரிவார் கும்பல்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் ஊடுருவியாச்சு அப்படின்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கூட ஆதங்கப்பட்டார். நம்ம முதலமைச்சர் கூட நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு தான் தமிழகத்தில் பாஜக வெற்றி பெறத்துக்கு என்ன வேணுமானாலும் செய்வாங்க. இப்போ அண்ணாமலைன்னு ஒருத்தர் இறங்கியிருக்காங்க தெரியுமா? ஆதாரம் இல்லாமல் அடிச்சு விட்றாரு பாருங்க. இந்த மாதிரி வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தமிழகத்தில் வேலை பார்க்குது. அதன் காரணமாக பல பேரை பாஜக பக்கம் இழுத்திருக்காங்க. அதோட இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குற்றவாளிகளும் பாஜக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை ஆட்கள். அதன் மூலமாக பெரும்பான்மையை காட்டி கட்சிக்கு வேலை செய்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கூடாது. அவங்க தடுத்து நிறுத்துவதற்கு நாம் களப்பணியை இப்போதே களத்தில் இறங்கணும். நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் செலவழித்து ஒவ்வொரு வீடாக போயிட்டு திமுகவுக்கு வாக்கு கேளுங்க. முதல்ல போகிறன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் போகின்ற பொழுது திமுகவுக்கு வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, திமுகவை ஏற்றுக்குவாங்க. பாஜக என்ன பண்ணிச்சு? அதானே பண்ணிச்சு. இந்த பூமியில் பாஜகவுக்கு இடமில்லை என்று சொன்ன பிறகு அண்ணாமலை போன்றவங்கெல்லாம் மீண்டும் மீண்டும் நடைப்பயணம் போகிறாங்க, மீண்டும் மீண்டும் பேட்டி, மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா காரியதர்சி வீட்டில் போய் சாப்பிட்றது, விழாக்களில் கலந்துக்கிறது, இப்படி பல்வேறுபட்ட நிகழ்வுகளை அண்ணாமலைகள் தொடர்ச்சியாக செஞ்சதுனால தான் இன்றைக்கி பாஜக குற்றவாளிகளோ அல்லது பொதுமக்களோ நடுநிலையான வாக்காளர்களோ இளைஞர்களோ வந்திருக்கிறாங்க. அதனால் அவங்களால முடியுறது நம்மளால் ஏன் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே வந்து பாஜக வளர்ச்சியை பற்றி பேசினாங்க. அதிமுகவிலிருந்து எல்லாருமே வந்து அண்ணாமலை வந்த பிறகு பாஜக வளர்ச்சி ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலைன்னா கூட கடந்த தேர்தலை விட ஒரு மூணு சதவீதம் அதிகமாக வாங்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நம்ம எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னார், அட போன வாட்டி ஒரு ரெண்டரை சதவீதம் வாங்கினாங்க, இந்த வாட்டி ஒரு அஞ்சு சதவீதம் வாங்காங்க, மொத்தமாக ஒரு ஏழு சதவீதம் வாங்குவாங்க. அதற்காக அவங்க சொல்கிற மாதிரி இருபது சதவீதம்லாம் வாங்க மாட்டாங்க. பாஜக வளர்ந்துருக்குது, ஆனால் பாஜக சொல்கிற அளவுக்கு வளரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அண்ணாமலை வந்த பிறகு பாஜக எழுச்சி பெற்றிருக்குது என்ற விஷயத்தை சூசகமாக ஒத்துட்டு இருக்காங்க. அதை தான் நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களும் அண்ணாமலை வந்த பிறகு கட்சிக்குள்ளேயும் சரி தமிழக மக்கள் மத்தியிலும் சரி ஒரு புதிய எழுச்சியை உண்டாக்கி இருக்கிறது. கட்சியில் ஒன்றா எழுச்சியை உண்டாக்கி அது வளர்ச்சியடை செஞ்சுருக்கலாம். தமிழக மக்கள் மத்தியில் என்ன அப்படின்னா எழுச்சியை உண்டாக்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி அது ஏன் வேண்டாம்? யார் ஊழல் செய்கிறாங்க? ஊழலுக்கு ஆதரவு அளிக்கலாமா? கனிம வளங்கள் எப்படி கொல்ல போகுது? கொலை எப்படி நடக்குது? கொள்ளை எப்படி நடக்குது? அரசியல் வாரிசுகளை வந்து பார்த்திங்கன்னா எப்படி சம்பாதிக்கிறாங்க? அரசியலில் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுறாங்க, யார் தோக்குறாங்க, யாருக்கு அரசியலில் இடம், இவங்கெல்லாம் ஆதரிக்கணுமா வேண்டாமா?
நாம் பாஜகவில் யாரை சேர்த்துருக்கிறோம், பாஜகவை ஏன் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையும் வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு எழுச்சியை உண்டாக்கி இருக்கின்றார். அண்ணாமலை வந்த பிறகு தமிழக மக்கள் மத்தியில் நூறு சதவீதம் எழுச்சி உண்டாகாமல் இருக்கலாம். ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அரசியல் களத்துக்கு அண்ணாமலை வந்தது கொஞ்ச காலம்தான். ஐம்பது ஆண்டு காலம் கிடையாது, இருபத்தைந்து ஆண்டு காலம் கிடையாது, பத்து ஆண்டு காலங்கள் கூட கிடையாது. அதற்குள்ளாக தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றத்தை அதிமுக திமுக இது ரெண்டும் தானா நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் உணர்த்தியிருக்கிறாரு. அதோட எப்படி மக்கள் கட்சியை தேர்ந்தெடுத்து வாக்களிக்க வேண்டும் என்ற விஷயத்தையும் உணர்ந்திருக்கிறாரு. அதோட இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக இரு கழகங்கள் பக்கம் போகிறத தடுத்து நிறுத்தி எங்கள் பக்கம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையை ஊட்டி இருக்கிறாரு. தலைவராக இருந்து பணி செய்தது கொஞ்சம் காலம்தான். அதனால் இன்னும் மக்கள் மத்தியில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அதற்கான வியூகத்தை தான் வகுத்துட்டு இருக்காரு. ஆனால் அண்ணாமலையுடைய அடையாளமே என்ன தெரியுமா? இல்லை இவையெல்லாம் மாறுவதற்கு, மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அண்ணாமலைக்கு பேர் உதவியாக இருந்தது என்ன தெரியுமா? பத்திரிகையாளர் சந்திப்பு தானுங்க. ஆனால் இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பதவியேற்பு விழா நடந்தது, அதை முடிச்சுட்டு சென்னை வந்தார்னு நான் நினைக்கிறேன். சென்னையில் ப்ரெஸ் மீட் கொடுத்தார். அதோடு சரி, இது வரைக்கும் அமைதியாக தான் இருக்கிறார். அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் சரி பத்திரிகையாளர் சந்திப்பார்ப்பா. அவர் எப்படி தான் அப்டேட் ஆகிறாருன்னு தெரியாதுப்பா. தமிழகத்தில் நடந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக நடந்த விஷயமா இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர்கள் மைக்கை கொண்டு போய் நீட்டுக்கின்ற போது படபடபடன்னு பொறிந்து தள்ளுவார்ப்பா. ஆளுங்கட்சி எதிர்கட்சியுடைய தவறுகளை சுட்டி காட்டுவார்ப்பா. இப்படி அண்ணாமலையோட கேள்வி கேட்டோம்னா எல்லா கேள்விக்கான பதிலை நம்ம வாங்கிடலாம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு யூடியூப் சேனலில் இருந்து மெயின்ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் ஒவ்வொரு இடத்திலும் அண்ணாமலைக்கிட்ட மைக்கை நீட்டுவாங்க. அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா சலிக்காமல் பேட்டி அளிப்பார். அந்த பேட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிரடியாக இருக்கும். அது அடுத்த பேட்டி கொடுக்கின்ற வரைக்கும் அண்ணாமலைய பெயரை சொல்லிக்கிட்டே இருக்கும், இல்லை அதை பற்றி விவாதம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அண்ணாமலையுடைய அடையாளமே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான பேட்டிகள் தான். ஆனால் இனிமே வந்து கமலாலயத்தில் தான் பேட்டி அப்படின்னு சொன்னார். ஆனால் கமலாலயத்தில் கூட பேட்டி கொடுக்காதது ரொம்ப வருத்தம் தானுங்க. அண்ணாமலை அவர்கள் அரசியல் களத்தில் இருக்கிறாரா இல்லை என்பதை பற்றி நமக்கு தெரியலைங்க. ஆனால் இப்போதெல்லாம் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் அதிரடி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தல் முடிந்த பிறகு என்னவெல்லாம் மீடியா மத்தியில் கருத்தாக தெரிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தாங்களோ அதையெல்லாம் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் எத்தனையோ பேர் தோத்துனா எத்தனையோ பேர் வெற்றி பெற்றுட்டான். எல்லாருமே வந்து வாக்காளரை சந்தித்து எல்லாரும் நன்றி தெரிவிக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பதவியேற்பு விழாவுக்கு பிறகு எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, ரொம்ப சைலண்டாக இருக்கார். ஆனால் அவருடைய சமூக வலைத்தளத்தில் திமுகவினாலும் திமுக காரங்களாலும் திமுக ஆட்சியினாலும் சட்டம் ஒழுங்கு எப்படி கெட்டு போகிறது, எப்படி மணல் கொள்ளை அடிக்கிறாங்க, அதை தடுக்கிறவங்க மீது எப்படி லாரியை ஏற்றுறாங்க, அதோடு வந்து பார்த்திங்கன்னா அவாலா பணம் போதுன்னு சொல்லிவிட்டு காரை மடக்கி அதில் வெட்டி பணத்தை திருடுகின்ற கும்பலை, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திமுக ஆட்சி நடக்கின்ற தவறுகள்லாம் சுட்டி காட்டுறாரு சமூக வலைத்தளத்தில். ஆனால் வெளியில் வந்து பேசவே இல்லை. ஏன் பேசலை அப்படின்ற விஷயமானது நமக்கு தெரியவே இல்லை. எல்லாரும் நன்றி சொல்லும்போது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களே வந்து கோயம்புத்தூரில் நின்று அதில் தோல்வி அடைகின்ற போது கூட அண்ணாமலை விட குறைவாகத்தான் வாக்கு பெற்றார். ஆனால் இன்னைக்கு கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் சிபி ராதாகிருஷ்ணனை விட அதிகமாக வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஸோ அண்ணாமலை மீது கோயம்புத்தூர் மக்கள் அதிகமான அன்பு வச்சுருக்காங்க, அதிகமான நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அந்த மக்களுக்கு நன்றி சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வெளியே வர மாதிரி தெரியல. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களே சொன்னாருங்க, தம்பி அண்ணாமலையுடைய உழைப்பு தான் இந்த கட்சி இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கான காரணமே, அதனால் அவரை மனதார பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னார். மொத்தத்தில் கோயம்புத்தூரை தன் கோட்டையாக வச்சிருந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களே வந்து அண்ணாமலையை பெருசாக பேசுகிறாரு, அவருடைய வேலைகள்லாம் பாராட்டுறாருன்னா அப்படி நம்பிக்கை வச்ச கோயம்புத்தூர் மக்களுக்கு வந்து நன்றியை சொல்லியிருக்கணும். தேர்தல் முடிந்து இவ்வளோ நாளாகி போச்சு. அதுலேயும் நம்ம மாநிலத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே வந்து தேர்தல் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி என்ன ஜூன் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு, கிட்டத்தட்ட முழுசாக ரெண்டு மாதங்கள் முடிஞ்சு போச்சு. ஆனால் நன்றி சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெளிவாகவே சொல்லிவிட்டாங்க. முதல்ல எங்களுக்கு வாக்களித்த கோயம்புத்தூர் மக்களுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டார். தலைவருடைய பெயராலையும் நான் நன்றியை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ரெண்டாவது, அண்ணாமலை அவர்கள் இந்த அரசியல் களத்தில் ஒரு புதிய எழுச்சியை உண்டாக்கியிருக்கின்றார், ஒரு எழுச்சி நாயகன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதோட நாங்கள் வெற்றி பெறலைங்க, ஆனால் மத்தியில் எங்கள் ஆட்சி வந்திருக்கிறது, கண்டிப்பாக நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அலசி ஆராய்ந்து இவங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி திமுக பொறுத்த வரைக்கும் நாற்பது எம்பிக்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த நாற்பது எம்பிக்கள் வச்சுக்கிட்டு திமுக பாஜகவுடன் சண்டை பிடிப்பதில் தான் இருக்குது. மத்தியில் ஆளுங்கட்சி இருக்குது, தமிழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நலத்திட்டங்கள் வந்து சேரணும். அதனால் மத்தியில் ஆளுங்கட்சி இருக்கிறவங்க கூட இணக்கமாக போகணும். ஆனால் பார்க்குறியா நீயா நானாண்டு அப்படின்னு நாற்பது எம்பிக்களை வச்சுக்கிட்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சவால் விடுறாரு. அப்படி சவால் விட்டால் ஓட்டு போட்ட மக்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறாங்க, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு அவங்க முயற்சி பண்ணணும். இல்லை மத்தியில் பாஜக ஆட்சி இருக்குது, இணக்கமாக போய் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான வேலையை பார்க்கணும். நீட்டு வாக்குறுதியெலாம் கொடுத்தாங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் ஏமாற்று வேலையில் ஈடுபடுவாங்க. அதாவது கொடுத்த வாக்குறுதியை ஏன் ஏன் நிறைவேற்றலை அப்படின்னு கேட்டால் மத்தியில் வேறு கவர்மெண்ட் வந்துருச்சு இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு கவர்மெண்ட் வந்தால் என்ன, கூட இணக்கமாக இருந்து அவற்றையெல்லாம் நிறைவேற்றலாம் இல்லையா? சண்டை பிடிச்சி பார்த்தியா எதுவுமே செய்யலை என்று பகையாளியாக காட்டி மீண்டும் வெற்றி பெறதான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த விதத்திலும் சரி நாற்பது எம்பிக்கள் பாஜகவுக்கு இல்லை மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது என்ற நிலையிலே இருக்கிறாங்க அப்படின்னு வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்லிவிட்டு, பாருங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எங்கள் கூட்டணியில் ஆள் நிற்கிறாங்க, அதற்காக இரவும் பகலும் உழைப்போம், நாங்கள் வெற்றி பெறுவோம், கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து உறுதியளித்திருக்கிறாரு. விக்கிரவாண்டியில் கண்டிப்பாக பாஜக இறங்கி வேலை பார்த்தா தான் வெற்றி பெற முடியும். அதுலேயும் அண்ணாமலை போகிற ஆட்கள் அங்கேயே தங்கி வேலை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கணிசமான வாக்குகளை பெறலாம். ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருக்கிறாரு, ஏன்னு தெரியல. ஒருவேளை வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்லேயும் பேட்டி அளிக்கிறாங்க, கமலாலயத்திலும் பேட்டி அளிக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் சொன்னார், எங்கள் கட்சிக்காரங்க இனிமேல் வந்து ஏர்போர்ட்டில் பேட்டி அளிக்க மாட்டாங்கன்னாங்க. ஆனால் வானதி சீனிவாசன் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை சொன்னதுக்கு மாறாக எல்லா இடத்திலும் சரி பேட்டி அளித்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். பாஜக நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வெளியே சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ தலைமை மாற்றமாக அதுக்கு வானதி சீனிவாசன் அவர்களை தயார் செய்கின்றார்களா எனக்கு தெரியலிங்க. நீங்கள் தாங்க கருத்து சொல்லணும். வயநாட்டை விட்டு ஒழித்த ராகுல் காந்தி, ரேபரேலியே ரகளை செய்ய போகும் ராகுல் காந்தி. சரி, வயநாட்டை ஏன் விட்டு ஒழிச்சார் தெரியுங்களா? அவர் ரேபரேலியே இருக்க போகிறாராம். ஏன்னா அவங்க பாரம்பரியம் அங்கிருந்து தான் தொடங்குதான். டெல்லி அரசியலை அங்கிருந்தே பார்த்துக்க போகிறாராம். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தால் வயநாடு வரைக்கும் வர வேண்டியதாக இருக்குதான். டெல்லி அரசில் விட்டுட்டு ஓடி வர வேண்டியதாக இருக்குதான். அதனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ரேபரேலியே இருக்க போகிறேன், எங்கள் குடும்ப பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டு மக்களுமே என்னை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நான் இல்லாத குறைய எங்கள் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா வயநாட்டில் பூர்த்தி செய்வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வயநாடு வேட்பாளராக நம்முடைய பிரியங்கா காந்தி அவர்களை இறக்கியிருக்காங்க. அதேமாதிரி ராகுல் இல்லாத குறையை நான் கண்டிப்பாக பூர்த்தி செய்வேன். ராகுல் அவர்களையும் அடிக்கடி வயநாட்டில் கொண்டு வந்து நான் உங்களுக்கு தேவையான குறைகளை கேட்டு பார்லிமெண்ட்டில் பேச சொல்லி பெற்றுத் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தென்னிந்தியா வட இந்தியா காங்கிரஸில் ரெண்டு பெரும் புள்ளிகள் ரெண்டு பகுதிக்கு ஆளுமையாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த முறை வந்து வெற்றி பெற முடியும். அதோட நிறைய மாநிலங்களில் தேர்தல் வருது. அதற்காக ரெண்டு இடத்துல அவங்க நின்று ரெண்டு ஆளுமைகளாக பார்லிமெண்ட்டுக்கு போனாங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு பலமாக இருக்கும். அதனால தான் வயநாடை நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ராஜினாமா பண்ணால் கூட பிரியங்கா காந்தி அங்கே வெற்றி பெறுகின்ற போது தென்னிந்தியாவுடைய முகமாக பிரியங்கா காந்தியும் வட இந்தியா முகமாக ராகுல் காந்தியும் இருப்பாங்க. அதன் காரணமாக காங்கிரஸ் ஆனது கெயின் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒருவேளை ரேபரேலியில் வந்து ராகுல் காந்தி அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல வெற்றி பெறுவது கடினம். வயநாட்டில் ராஜினாமா பண்ணால் தான் ஈஸியாக வெற்றி பெறுவதற்கான வழி. ஏன்னா ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட ஆனி ராஜா இருக்காங்க இல்லையா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி டி ராஜாவுடைய மனைவி, அங்கே பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடுகின்றார்னு சொன்ன உடனே அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டாங்க. பெண்கள் தான் நிறைய அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்லிட்டு பிரியங்கா காந்திக்கு எதிராக நான் போட்டியிட போகிறதில்ல, கட்சி கேட்டுக்கிட்டால் நான் போட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணன் போஸ்ட்டாகவே விட்டுடலாம் அப்படின்ற அளவுக்கு அங்கே வயநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் எதிர்ப்பே கிடையாது. அதனால் எதிர்ப்பு எங்கே இல்லையோ, எங்கே ஈஸியாக வெற்றி பெறுமோ அங்கே தான் ராஜினாமா பண்ணுவார். அதனால தான் வயநாட்டில் ராஜினாமா பண்ணிவிட்டு ரேபரேலியில் தக்க வைத்து கொண்டு இருக்கின்றார். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வயநாட்டில் இருந்தார், வயநாட்டுக்கு ஒன்றும் செய்யலை. இருந்தாலும் மோடி எதிர்ப்பு காரணமாகவே அவங்கெல்லாம் வெற்றி பெறுறாங்க. சரி, பார்க்கலாம் ரேபரேலியில் இருந்து பார்லிமெண்ட்டில் என்ன ரகலையை செய்ய போகின்றார் ராகுல் காந்தி அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அதோடு போச்சுன்னா ஏன் ரேபரேலியே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை ஆண்டவர்கள் ராமர் காலத்திலிருந்து இந்த மோடி வரைக்கும் எல்லாரும் உத்தரப்பிரதேசத்திலிருந்து தான் போனவங்களாம். அதனால் உத்தரப்பிரதேசத்தில் இருப்பது தான் ராசியாம். அதற்காக ராகுல் காந்தி அவர்களும் உத்தரப்பிரதேசத்தினுடைய பிரதிநிதியாகவே இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. காஷ்மீரிலிருந்து வந்தவங்களாக இருந்தால் கூட நேரு குடும்பமானது தன்னை உத்தரப்பிரதேச வாசிகளாகவே மாற்றிக்கொள்கின்றார்களாம். கேட்டால் நாங்களாம் ராமர் வாரிசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக தான் மோடி அவர்கள் கூட குஜராத்திலிருந்து வந்தவராக இருந்தாலும் கூட உத்தரப்பிரதேச வாசியாகவே காட்டிக்கொள்கின்றார். சரி, பார்க்கலாம் ரேபரேலியில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்று சொல்லிவிட்டு அடுத்த முறை வெற்றி பெறுவாரா இல்லை என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.